ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து எட்டாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம், திருவரங்க தீவதேச பாசுரம். மாக மாநிலம் முழுதும் வந்திரைஞ்சும் மலரடி கண்ட மாமறையாளன் தோகை மாமயில் அன்னவர் இன்பம் துற்றிலாமையில்லத்த இங்கொழிந்து போகம் நீ எய்தி பின்னும் நம்மிடைக்கே போதுவாய் என்ன பொன்னுருள் எனக்கும் ஆக வேண்டுமென் அடியிணையடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. மாக மாநிலம் முழுதும் வந்திரஞ்சும் மலரடி கண்ட மாமறையாளன் தோகை மாமயில் அன்னவர் இன்பம் துற்றிலாமையில் அத்த இங்கொழிந்து போகம் நீ எய்தி பின்னும் நம்மிடைக்கே போதுவாய் என்ன பொன்னுருள் எனக்கும் ஆக வேண்டுமென்னு அடியிணையடைந்தேன் அணிபொழில் திருவரங்க தம்பானே. மாகம் மாநிலம் அப்படின்னு பிரிவார்த்தம் பண்ணிட்டுருக்கா. மாகம்னா தேவலோகம், தேவலோகத்தில் இருப்பவர்களும் மாநிலம் இந்த மண்ணிலுள்ளோரும் முழுவதுமாக வந்து இறைஞ்சும் தொழுகின் தொழுகின்ற மாக மாநிலம் முழுதும் வந்திறைஞ்சும் மலரடி பெருமாளுடைய திருவடிகளை கண்ட மாமறையாளன், கண்ட சாட்சாத் நேராக பார்த்துனா அந்த மாமறையாளன். கோவிந்த சுவாமின்னு பேர் அவன் பேர். மாண்ட மாமறையாளன் தோகை மயில் அன்னவர் இன்பம் துற்றிலாமையில்லத்த இங்கொழிந்து. பெருமாள் அவற்றை பேசுகிறார். பெருமாள் திரு திருவடியை நேராக பார்த்துட்டார் அந்த கோவிந்த சுவாமி என்கிற அந்தண சிறுவன். புரிஞ்சுக்கோங்க. பெருமாள் பேசுகிறார், அத்தை அப்பனே கூப்பிட்றார் அந்த பையனை. தோகை மாமையில் அன்னவர் இன்பம் துற்றிலாமையில் இங்கொழிந்து. நீ இன்னும் உலக சுகங்களை அனுபவிக்கவில்லை. பெண்டினால் ஏற்படும் சுகங்கள், மற்ற உலக சுகங்கள் இவற்றை இன்னும் அனுபவிக்கலைங்கிறத தோகை மாமையில் அன்னவர் இன்பம் துற்றிலாமையில். ஆயினால் இங்கொழிந்து இப்போ இங்கேருந்து கிளம்பி போயிடு. யார் இங்கேயே இருந்து போகம் நீ எய்தி பின்னும் நம்மிடக்கே போதுவாய் என்ன பொன்னுருள். இந்த போதுவாயில் பொதுவாயின்னு தப்பாக ஆயிடுது, போதுவாயின்னு படிச்சுக்கோங்க. போகம் நீ எய்தி பின்னும் நம்மிடக்கே போதுவாய் என்ன பொன்னுருள். நீ இப்போ வர வேண்டாம் என்னிடத்துல, இங்கேயே இந்த உலகத்திலே இருந்து எல்லா சுகங்களையும் உலக சுகங்களையும் அனுபவித்து விட்டு என்னிடத்தில் வந்து என்னிடம் நீ வந்து சேருவாய் என்ன பொன்னுருள். இப்படியான ஒரு அதிசயத்தக்க அருளை, ஒரு உயர்வான அருளை எனக்கும் ஆக வேண்டுமென்னு, இதே மாதிரி அருள் எனக்கும் கிட்ட வேண்டுமென்னு அடியிணை அடைந்தேன், உன்னுடைய திருவடிகளை அடைந்தேன். அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. தோகை மாமையில் அன்னவர் இன்பம் துற்றினாமையில் அத்த இங்கொழிந்து போகம் நீ எய்தி பின்னும் எம்மிடைக்கே போதுவாய் என்ன பொன்னுருள் எனக்கும் ஆக வேண்டுமென்னு அடியிணை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. அஷ்டமில் பாசுரம் படிச்சுலான்னு நினைக்கிறேன். மாக மாநிலம் முழுதும் வந்திரஞ்சும் மலரடி கண்ட மாமறையாளன் தோகை மாமையில் அன்னவர் இன்பம் துற்றிலாமையில் அத்த இங்கொழிந்து போகம் நீ எய்தி பின்னும் நம்மிடைக்கே போதுவாய் என்ன பொன்னருள் எனக்கும் ஆக வேண்டுமென்னு அடியிணை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. ஸ்ரீமதே ராமானுஜாய.